ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மோட்டிவேஷனான வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ்ல, அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அடுத்த வருஷம் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேறணும் அப்படின்னு யோசிக்க வைக்கிற அளவுக்கு இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ ஃபுல்லாகவும் பாருங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய ஆரம்பம் அப்படின்ற மாதிரி இன்னிலேருந்து நம்ம வந்து மோட்டிவேஷனல் வீடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபுல்லாகவும் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோவை உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். முக்கியமாக வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா நாம் வந்து நினச்சாதான் முன்னேற முடியும், சரிங்களா? நிறைய பேர் என்னென்ன நினைக்கிறீங்கன்னா, நம்ம வந்து நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து ஜோசியர்கிட்ட போய் பார்க்கலாம், அதே மாதிரி நம்மளோட ஹஸ்பண்ட் சொல்லணும், கூட பிறந்தவங்க சொல்லணும், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து யோசிக்கிறோம். நம்ம வந்து இந்த வேலை செஞ்சால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு வந்து நிறைய சஜஷன் வந்து அடுத்தவங்க கிட்ட கேட்குறோம். அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட நாம் கேட்டு பார்த்துருக்கோமா? கேட்டு பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கும். நமக்கு நாமளே வந்து அந்த விஷயம் க பண்ணால் நம்ம கரெக்டாக இருக்குமா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு டைலரிங் விஷயம், டைலரிங் கற்றுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு வந்து நேரில் போய் கிளாஸ் ஜாயின் பண்ணால் நல்லா இருக்குமா, ஆஃப்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டேன். ஆனால் எனக்கு தெரியும், நேரில் கற்றுக் கொடுக்குறவங்க யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா நம்ம போய் தாராளமாக கற்றுக்கலாம். ஆனால் நேரில் கற்றுக் கொடுக்குறவங்க இல்லை அப்படின்னும் போது தான் நம்ம வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு அப்படின்னு வருவோம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வரும்போது வந்துட்டோம், கிளாஸ்லேயும் ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ பண்ணதுக்கப்புறமா நம்ம என்ன சொல்லுவோம், ஸோ இந்த கிளாஸில் நம்ம வீடியோஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு தைச்சா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு வந்து அடுத்தவங்க கிட்ட அடுத்தவங்க கிட்ட போய் சஜஷன் கேட்குறது. ஸோ அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு போய் ஸ்டிச் பண்ண பண்ண முடியுமா, அதெல்லாம் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு. இல்லை அப்படின்னா ஃபுல்லாகவும் கற்றுக்கிட்டோம், யாரையும் கேட்காம நம்ம வந்து டைலரிங் கற்றுக்கிட்டோம், கற்றுக்கிட்டது அப்புறமா ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா வீட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் அதுவே வந்து ஒருத்தர்கிட்ட சஜஷன் கேட்குறது, யார்கிட்டயாச்சும் நமக்கு நெருங் நெருங்கிய நண்பர்கள், நெருங்கிய தோழி, நெருங்கிய ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்போது நம்ம கேட்கலாம். ஆனால் அதில் ஒரு சின்ன விஷயங்கள் இருக்கும் தெ சரிங்களா? அது வந்து நல்லா பார்க்கணும். நம்ம ஒரு கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டோம், அதை வந்து கற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து வீட்டில் வந்து ஸ்டிச் பண்ணால் நல்லா இருக்குமா, கடை வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னோடய சஜஷன் வீட்டில் தைக்கிறது தான் ஃபஸ்ட்டு, சரிங்களா? அது ஃபுல்லாக அதில் ஒர்க் அவுட் ஆகுது, ஒரு பதினஞ்சு நாள் பத்து நாள் வந்து ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறமா, ஒரு மாதம் ஆனதுக்கப்புறமா நம்ம கடை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல். ஸோ இந்த மாதிரி சஜஷன் வந்து நாம் நல்லா யோசிக்கணும். நல்லா யோசிச்சு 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 நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? அது கூடவே வந்து சோம்பேறித்தனம் வந்து நம்ம கூட ஆட் ஆகும். இதே மாதிரி தான் நம்ம எல்லா ஒர்க்கும் பண்ணணும் அப்படின்னு நல்லா எல்லாமே நினச்சிட்டோம். ஆனால் அதுக்கப்புறமா சோம்பேறித்தனம் எப்போ ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? கரெக்டாக நீங்கள் வந்து எல்லா உங்களுக்கு டைலரிங் எல்லாமே தெரியும், அப்புறமா உங்களுக்கு வந்து சோம்பேறி ஸ்டார்ட் ஆகும். அது எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு அதோட சிம்டம்ஸ் வந்து இதுதான்.
இப்போது எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து டெய்லரிங் கற்றுக்கிட்டீங்க. கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒவ்வொரு யாராச்சும் ஒரு ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ட்ரெஸ் வந்து கொடுப்பாங்க, தைச்சி கொடு அப்படின்னு. ஸோ நீங்கள் எடுத்த உடனே என்கிட்ட வந்து ஸ்கேல் இருக்குது, டேப் இருக்குது, மார்க்கிங் சாக் இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, சிசர் இருக்குது. ஸோ ப்ளவுஸ்க்கு லைனிங் இருக்குது. இது இருந்தாலே போதும். ஒரு பிகினராக இருந்தாலும் சரி, எக்ஸ்பீரியன் டெய்லராக இருந்தாலும் சரி, ஸ்கேல் இல்லாமல் நம்ம வந்து கட் ப கட் பண்ண முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கேல் இருக்குது, டேப் இருக்குது, மார்க்கிங் சாக் இருக்குது, சிசர் இருக்குது, லைனிங் இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த கவ் ஷேப் எடுக்கிறதுக்கு ஒரு கிளா ஸ்கேல் வேணுமோ, அதே மாதிரி இன்னும் சிசர் வந்து ஷார்ப்பாக இல்லை, நான் எப்படி கட் பண்ணுறது, அது முடியாது. மார்க்கிங் சாக் இல்லை, மார்க்கிங் சாக் இருந்தால் தான் கட் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஏன்னா ஏன் நம்மக்கிட்ட சாக் பீஸ் இருந்தால் கட் பண்ண முடியாதா? ஸோ இதுதான் சோம்பேறித்தனத்துக்கான ஒரு அறிகுறிகள், சரிங்களா? இப்போ நம்ம கட் பண்ணுவோம், கட் பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து தரையில் கூட கட் பண்ணலாம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தரை நான் வந்து சொல்கிறேன். ஸோ நம்ம ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இல்லைன்னா வீட்டில் வந்து தைச்சிட்டு இருப்போம். நான் டேபிள் வர வரைக்கும் நான் வந்து கட் பண்ண மாட்டேன், எனக்கு டேபிள் வேணும் அப்படின்னு வந்து நம்ம எப்படியாச்சும் அடம் பிடிச்சி நம்ம வாங்க வரைக்கும் ஒரு வேலையை கூட நம்ம தொட மாட்டோம். ஸோ டேபிள் இருந்தாலும் சரி, டேபிள் வேணும் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதுக்கான முயற்சிகள் நம்ம வந்து கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கான முயற்சி எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக டேபிள் வாங்கலாம். அந்த மாதிரி நம்ம இருக்கிற விஷயத்தை வச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஆகட்டும், எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, ஆரி ஒர்க், ஸ்டிச்சிங், ஹேண்ட்மே ஹேண்ட்மேடு இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அது எல்லாத்துக்கும் நம்ம முயற்சி பண்ணாலே அது வரும். இருந்தாலும் நம்ம இல்லாத ஒரு விஷயத்துக்காக அதை பற்றியே யோசிச்சு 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 அதுவே வேணும் அது வேணும் அப்படின்னு டைமை வந்து நம்ம தள்ளிட்டுருக்கோம். ஸோ இதுக்கான ஒரு கதை தான் இருக்க போகுது. இவ்வளோ நேரமாக நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிள் தான், சரிங்களா? ஸோ ஸ்டோரிவே இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டோரினா நான் வந்து இது கேட்டது தான், நானும் ஒரு இடத்துல வந்து கேட்டது தான், நான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் இந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் வந்து அந்த ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன். ஸோ ஒரு காட்டு ராஜா இருக்காங்க. ஸோ காட்டு ராஜானா யார்? சிங்கம். ஸோ சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க இல்லையா எப்போவுமே. ஆனால் இந்த இடத்துல சோம்பேறித்தனம். ஸோ சிங்கம் வந்து வேட்டையாடலாம் அப்படின்னு வந்து ரெகுலராக வந்து வேட்டையாடுற சிங்கம் தான் எப்போவுமே இந்த ஸ்டோரியில் வந்து வேட்டையாடலாம் அப்படின்னு வந்து கிளம்புது. கிளம்பும் போதே வெயில் அதிகமாக இருக்குது, இப்போ போய் நான் வேட்டையாடினேன்னா அவ்வளோதான், எனக்கு தாகம்தான் எடுக்கும், என்ன பண்ணுறது, சரி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம் அப்படின்னு வந்து உட்காந்துடுது. எதில்? மரத்துக்கு கீழே வந்து உட்காருது. ஸோ அந்த அந்த டைமில் நம்ம ஓய்வு எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அந்த சிங்கம் ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்லா தூக்கம் வருது, தூங்கி தூங்கிடுச்சு. ஸோ தூங்கின உடனே அது என்ன பண்ணுது, கொஞ்சம் அசந்து தூங்கினதுக்கப்புறமா என்ன ஆகும், டைம் போயிடும். ஸோ டைம் போனதுக்கப்புறமா நம்ம இப்போ போய் வேட்டையாடணும்னு வச்சுக்கோ, அவ்வளோதான், நைட் ஆகிடணும், நாளைக்கு போய் பார்த்துக்கலாம், இப்போ இருக்கிறது வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு வந்து அதுவும் வந்து டைம் வந்து தள்ளி போடுது. ஸோ அடுத்த நாள் மான் குட்டியை வந்து பார்க்குது. ஸோ அதை போய் வேட்டையாடலாம் அப்படின்னு போகுது. போன உடனே மான்குட்டியை பார்த்தா சும்மா இருக்குமா? ஸோ ஓடுது, அதுவும் ஓடிட்டே இருக்குது. இதுக்கு களைப்பு, ஏன்னா நேற்று சாப்பிடல. ஸோ அதனால களைப்பானதுனால சரி என்ன பண்ணுறது, அது போயிடுச்சே, சரி இப்போ இதுக்கு லக்கு அப்படின்னு வந்து அது மனசுலேயே நினச்சிட்டு அன்றைக்கும் ஸ்டாப். ஸோ இதே மாதிரி நாட்களை தள்ளி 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 போட்டு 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 அதுக்கு களைப்புன்னா அவ்வளோ களைப்பு, ஓடி எடுத்து ஒரு அடி எடுத்து வைக்க கூட தெம்பில்லாமல் தூங்கிடுது நல்லா. ஸோ அந்த டைமில் வந்து காக்கா வந்து கேட்குது. காக்கா வந்து என்ன சிங்கமே இன்னைக்கு போய் வேட்டையாட போகலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு நேரம் சரியில்லை, நான் எனக்கு வேட்டையாடுறதுக்கெல்லாம் தைரியம் இல்லைன்னு நினச்சிக்காத, ஆனால் நேரம் சரியில்லை அப்படின்னு கேட்குது. ஸோ கேட்ட உடனே என்ன நேரம் சரியில்லையா உனக்கா, ஏன் அதுக்கு என்ன நல்ல நேரம் ஏதாச்சும் வரணுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு தான் அப்படின்னு சொல்லுது. சமாளிக்குது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தானே பண்ணிட்டுருக்கோம், சமாளிச்சுட்டு தானே இருக்கோம் ஒவ்வொரு விஷயத்துக்கும். அதனால அதுவும் அப்படியே தான் பண்ணுது. ஸோ அப்போ வந்து என்ன சிங்கமே நான் ஒரு ஸ்டோரி சொல்லட்டா அப்படின்னு கதைக்குள்ளே கதை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, காக்கா வந்து ஒரு ஸ்டோரி சொல்லுது. இப்போ நாங்கெல்லாம் இருக்கோம்ப்பா, என்ன வந்து ஒரு ஒருத்தர் வந்து அடிச்சுட்டு வச்சுட்டாங்க. காக்காங்களெல்லாம் நிறைய பேர் வந்து அடித்து வைக்க மாட்டாங்க, ஆனால் அடைச்சி வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோ, சரியா? என்னை வந்து யாராச்சும் ஒரு கூண்டுக்குள்ளே வந்து அடைச்சி வச்சுட்டாங்கன்னா நான் வந்து இன்னைக்கு என்னால் வந்து ப தப்பிச்சுட்டு போக முடியும் அப்படின்னு ஒரு வழி இருந்தும் நான் வந்து தப்பிச்சு போகலை, சரியா? நான் வந்து இப்போ இந்த இந்த டைமில் நான் வந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு இருக்கும்போது, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்போ வந்து அவர் வந்துடுவார், என்னை சுட்டுடுவார், அம்பால சுட்டுடுவார் அப்படின்னு நான் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து ரெக்கைகளை விரித்து நான் வந்து பறக்காமல் இருப்பேன். ஆனால் அவர் என்ன பண்ணுவார், இன்னும் ஸ்ட்ராங்காக வந்து இப்போ த இது தாப்பால் வந்து போட்டுட்டார். ஸோ அடுத்த நாள் வந்து தப்பிச்சு போகலாமே அப்படின்னு வழி பார்க்கும்போது வழியே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு இப்படியே வந்து நான் அது வேட்டைக்காரன் ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு வந்து நம்ம அங்கேயே சேஃப் ஜோனில் நம்ம வந்து வேலைகள் பார்க்காம, சேஃப் ஜோன் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், நம்ம ஓய்வு எடுக்கிறது சோம்பேறித்தனம் அது கூடவே தான் ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து இருந்துட்டேன்ப்பா. அப்படி இருக்கும்போது தப்பிச்சு போகலாம் அப்படின்னு வழி இருந்தும் என்னால் வந்து போக முடியாது. ஏன் போக முடியாதுன்னா என்னோட ரெக்கைகள் வந்து அவ்வளோ பலவீனம் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பலவீனம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து எப்படி வந்து போக முடியும், என்னால் வந்து பறக்க முடியாது. அப்போது நான் வந்து இப்போ அங்கேயே செத்த பிணம் மாதிரி தான் நான் வந்து அங்கேயே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் இப்போ நீயும் இருக்க, நீயும் வந்து வேட்டையாடாமல் இருக்க, அது எனக்கும் தெரியுது, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் உன்னை, எனக்கும் தெரியுது நீ வேட்டையாடாமல் இருக்க, இப்படியே இரு, கடைசியில் நீ தான் வந்து செத்து போகிற, அவ்வளோதான் அப்படின்னு வந்து அதுக்கு ஒரு உத்வேகம் கொடுத்துட்டு போகுது. ஸோ அந்த அப்போ தான் அந்த சிங்கம் வந்து யோசிக்குது, என்னடா நம்ம இந்த அளவுக்கு இருந்துட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ நம்மளால் போகவும் புடி முடியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு அந்த களைப்பில் கூட ஒரு வேட்டையாட போகுது. நல்லா சாப்பிடுது. ஏன்னா அதுக்கு வந்து ஒரு வலிமை வந்துடுச்சு. அந்த காகம் சொன்ன நம்ம இப்படியே இறக்குறதை விட நம்ம வந்து ஏதோ நம்ம நடந்துட்டு போயிட்டு அதை எடுத்துட்டு வரும்போதாச்சும் அந்த இது இருக்கும் இல்லையா, வேட்டையாடினது எடுத்துகிட்டு வரும்போதாச்சும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நடக்கலாம் போகலாம் அப்படின்னு வந்து அங்கே அந்த இடத்துல செத்து போனாலும் போயிடலாம், அவ்வளோதான், என்ன பண்ண முடியும். செத்து போகலன்னா நம்மளோட உயிர் மிஞ்சும் இல்லையா. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் தள்ளி போட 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 உங்களோட பலவீனம், உடல் பலவீனம் கண்டிப்பாக ஆகும், கண்டிப்பாக ஆகும். நான் வந்து உத்தரவு கொடுக்குறேன், என்ன சொல்கிறது, கேரண்டி கொடுக்குறேன். உங்களோட பாடி வந்து எதுக்கும் உதவாத மாதிரி கண்டிப்பாக ஆகும். அது ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ இருந்தே முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக் வந்து எனக்கு கமெண்ட்ஸை வந்து இந்த கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க. நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுவாங்க.
லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல முயற்சிகள் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். டாட்டா.